ஆண்டுடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். நெகேமியா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், பக்கம் பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி மூணு, சிக்ஸ் ஜீரோ த்ரீ, அறுநூற்றி மூணு. நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து வாசிப்போம்.
இந்த வார்த்தையை கேட்டபோது
இந்த வார்த்தையை கேட்டபோது அழுது துக்கித்து ஆ பரலோ
நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் அஹ், தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மக மகா கிருபையும் பயங்கரமான பயங்கரமான தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி, இஸ்ரவேல் புத்திரர்கள் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறது அறி- அறிக்கையிடுகிற அடியனுடைய ஜெபத்தை கேட்டருளுகிறதற்கு உம்முடைய செவி கவனித்து உம்முடைய கண்கள் திறந்ததும் இருப்பதாக.
தேவன் ம்
நானும் என் தகப்பனும் வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசே கற்பித்த கற்பனையெல்லாம் கை கற்ப கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாய நியாயங்களையும் கைக்கொள்ளாமல் போன போனோம். நீங்கள் கட்டளைகளை மீறினால் நான் உங்கள் ஜாதிகளுக்குள்ளே சிதறி சிதறடிப்பேன் என்றும்,
நீங்கள் என்னிடத்தில்
நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவையின்படி செய்வீர்களானால், உங்களில் தள்ளுண்டு போவார்கள் வானத்தின் கடையாந்தரங்களில் இருந்த இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசே கட்டளையிட்ட வார்த்தைகளை நினைத்தருளும்.
போதும். அல்லேலூயா. ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். சில நிமிடங்கள் ஆண்டுடைய சமூகத்திலே ஆண்டுடைய வார்த்தையை கேட்போம். கடந்த வாரத்திலே பல வகையான ஜெபங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். முப்பத்தைந்து வகையான ஜெபங்கள் இருக்கிறது. தனி ஜெபம், குடும்ப ஜெபம், ஒருமன ஜெபம், உபவாச ஜெபம், ஸ்தோத்திர ஜெபம், பல ஜெபங்கள் இருக்கிறது. சரி, இன்னைக்கு ஜெபிக்கிறது வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது. ஆமென். ஜெபத்திலே இருக்க வேண்டிய பகுதிகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே நீங்கள் முதலாவது தேவ சமூகத்தில் உட்காரும்போது, அமரும்போது எடுத்த உடனே உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள், உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் கேட்கக்கூடாது. சட்டமல்ல, ஆனால் இப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று வேதமே நமக்கு சொல்லுகிறது. உங்கள் ஜெபத்தில் முதலாவது துதித்தல் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்தோன்னே கர்த்தரை நல்லா பிரைஸ் பண்ணணும்.
அதுதான் மெயின். துதி பலிகளை நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். இரண்டாவது, பாவ அறிக்கை நீங்கள் செய்ய வேண்டும். நாம் நீதிமான் தான், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், ஆனாலும் பாவம் இந்த பூமியிலே இருக்கிறது. ஆனால் நம்மளை பாவத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? காத்து கொள்கிறார். ஆனால் சில நிமிடங்கள் நாம் தவறுகளை செய்யும் போது அந்த தவறுகளை நாம் உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே பாவத்தை அறிக்கை செய்து நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக நன்றி செலுத்த வேண்டும். தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். உங்களை ஆபத்திலே காத்தார், அதற்காக நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். உங்கள் குடும்ப தேவைகளை கர்த்தர் சந்தித்து வருகிறார், அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். உங்களுடைய பலவீனங்களில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்தார், அதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, எத்தனையோ விபத்துகளிலிருந்து கர்த்தர் உங்களை காத்தார், அதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். நாலாவது தான் நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய தேவைகளை நினைத்து உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். முதலாவது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது நல்லா பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவ சமூகத்தில் உட்காரும்போது முதலாவது நீங்கள் துதிக்க வேண்டும். இரண்டாவது பாவ அறிக்கையை நீங்கள் செய்ய வேண்டும். மூன்றாவது நன்றி செலுத்த வேண்டும். நாலாவது விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஆனால் நாம் சில நிமிடம் சில நேரங்கள் அப்படியே மாற்றி செஞ்சிடுறோம். மொதல் இடத்துல என்ன செஞ்சிடறோம்? ஆண்டவர்கிட்ட கோரிக்கையை வச்சிடுறோம், விண்ணப்பத்தை செலுத்திடுறோம். அப்புறம் கோரிக்கையை முடித்த பிறகு, எல்லாம் முடித்த பிறகு பாவரிக்கை செய்கிறோம். அப்புறம் என்ன செய்கிறோம்? லாஸ்ட்டில் ப்ரேயர் முடிய போகும்போது அப்புறம் துதிக்கிறோம், ஆண்டவரே நல்லவர் வல்லவர். எப்படினாலும் துதிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வேதாகமம் சில நுணுக்கங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. சரி, இங்கே நெகேமியா ஜெபித்தது என்ன? ஆனால் நான் எடுத்துட்டு வந்தது எங்கே ஜெபிப்பது, எப்போது ஜெபிப்பது, ம், ஏன் ஜெபிப்பது அப்படிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வாரத்தில் நாம் பார்ப்போம். இன்றைக்கு நெகேமியாவை தேவன் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த நெகேமியா அரண்மனையிலே ராஜாவின் பான பாத்திரக்காரனாக இருந்தவர். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாகி இந்த தேசத்திலே இருக்கும்போது அவர்கள் அங்கே அலங்கம் இடிந்து விழுந்தது. தன்னுடைய தேசம் அலங்கம் இடிந்து விழுந்தது. எருசலேமிலே ஆலயம் இல்லை, அங்கே கட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் சேதமாகி கிடைக்கும் போது இந்த அரண்மனையிலே ஒரு நல்ல லைஃப் யாருக்கு? நெகேமியாவுக்கு இருந்தது. ஆனால் அரண்மனையிலே நெகேமியா இருந்தாலும் மனதெல்லாம் எருசலேமிலே, தன்னுடைய தேசத்திலே ஆலயம் எப்படி இருக்கிறது? அலங்கோலமாக இருக்கிறது. அப்ப தம்முடைய சிந்தனை முழுவதும் எங்கே வைத்திருந்தார் அவர்?
ஆலயத்தில் வச்சிருந்தார். ஆமென். சில நேரம் சில நிமிடங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் நம்முடைய மனசு எங்கே இருக்கும்? எங்கிட்டாச்சும் சுற்றிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வரும். பிரசங்கம் பண்ணும்போது கூட அப்படியே இன்னைக்கு என்ன வைக்கலாம், எப்படி செய்யலாம், இன்னைக்கு என்ன சாப்பாடு, இந்த சா சர்ச்சை முடித்தோன்னே என்ன என்ன பண்ணலாம், சாயந்தரம் எங்கே போகலாம், நம்முடைய மனது எங்கே போய்கிறது? அலைகிறது. அப்படி அல்ல. இந்த நெகேமியா போல அரண்மனையிலே இருந்தா, ராஜாவோடு இருந்தா சந்தோஷம்தான். ஆனா மற்ற மக்கள்லாம் அவர்களுடைய நாட்டிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட வந்தவர்கள் எல்லாரும் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையிலே. ஆனா சில அந்த எழுபது ஆண்டுகள் கர்த்தர் அவர்களை விடுவித்து கொண்டு போயிட்டார். ஆனாலும் இந்த நெகேமியா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னு ராஜா கேட்கிறார். ஒரு நல்ல சம்பாத்தியமான இடம், நல்ல ஒரு ஆசீர்வாதமான இடம், நல்ல ஒரு ஐஸ்வர்யமான இடம், நல்ல சுகமான இடம் இந்த அரண்மனை. ஆனா மனதெல்லாம் எங்கே இருந்தது? தேவனுடைய ஆலயத்திலே இருந்தது. அந்த ஆலயத்தில் தேவனுடைய இவருடைய மனது தேவனுடைய ஆலயத்தில் இருந்தனால தான் தேவ மனதில் இந்த நெகேமியா இருந்திருக்கிறார். ஆமென். அப்பொழுது இந்த மூணாம் வசனத்திலே நீங்கள் பார்க்கும்போது, நீங்க ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா, அரண்மனையில் இருக்கும்போது பார்த்தீங்களா, அரண்மனையில் இருக்கும்போது ஒன்றாம் வசனத்தில் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அரண் சூசான் அரண்மனையில் இருக்கிறாங்க. சரி, என் சகோதரனாகிய ஒருவனாகிய ஆனா ஆனியும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்கள் என்னிடத்து வந்து சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதர் செய்தி எருசலேமில் செய்தியை விசாரித்தேன். அதான் எருசலேம் செய்தியை விசாரிக்க, அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்ப இந்த வார்த்தையை கேட்டபோது எருசலேமிலே மூணாம் வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்வது வந்திருக்கு பாருங்க. அதற்கு அவர்கள் சிறையிருப்பில் மீதி இருந்தவர்கள். இந்த சிறையிருப்பில் மீதி இருந்தவங்க யார் யார் தெரியுமா? எஸ்தரு, மொர்தெகாயி, நெகேமியா, ஒரு சில பேர் இந்த இடத்துல இருந்தாங்க. சிறையிருப்பில் மீந்தி இருந்தவங்க. மற்றவங்களாம் போயிட்டாங்க. ஆண்டவர் மறுபடியும் இந்த கட்டளை கொடுத்து போக சொல்லிட்டாங்க. அதனால் தன்னுடைய தேசத்துக்கு போனாங்க. ஆனால் அவர்களில் சில பேர் இருந்தார்கள். அதில் நெகேமியா ஒரு ஆள். எருசலேமில் அலங்கம் இடிப்பட்டதும் அதன் வாசல்கள் எப்படியா அக்னியால சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். அங்கிருந்து ஒருத்தன் செய்தியை கொண்டு வாரான். நம்முடைய எருசலேமிலே அலங்கம் இடிந்து போய் இருக்கிறது, நம்முடைய எருசலேமிலே அக்கினி சுட்டரிக்கப்பட்டு இருந்தது, ஆலயம் அலங்கோலமாக இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தையை கேட்டபோது நெகேமியா இந்த வார்த்தையை கேட்டபோது நான் உட்கார்ந்து முதலாவது அழுது அப்புறம் நான் சில நாளாய் துக்கித்து உபவாசம் பண்ணி மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனையை கைக்கொள்கிறவர்களும் உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற எப்படிப்பட்ட தேவனா? மகத்துவம் பயங்கரமான தேவன். அல்லேலூயா. அவர் உடன்படிக்கையை காக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, கிருபையை காக்கிற தேவன். அவர் மகத்துவமான தேவன். இவருடைய ஜெபமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஏன் ஆண்டவரை பிரைஸ் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்றாருன்னா, என்னுடைய அலங்கம் எப்படி இருக்கணும்? ஆலயம் கட்டப்படணும். நம்முடைய ஏக்கம் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஃபுல்லாக ஆண்டவரை பற்றியே இருக்கணும். அல்லேலூயா. நீங்க ஆண்டவரை பற்றியே நினைக்க, தேவனுடைய ஆலயத்தை பற்றியே நினைக்க, இன்னைக்கு கூட பாட்டு பாடினோம்ல, நான் அவர் ஆலயம், எனக்குள்ளே இயேசு, நம் ஆலயம், நாம் எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்க இந்த ஆலயம். ஆனால் நீங்கள் வீட்டுக்கு போன பிறகு நீங்க தனித்தனியான கர்த்தருடைய ஆலயம். நீங்க இந்த அலங்கம் இன்று இடிபட்டு இருக்கிறது, இந்த அலங்கம் சில வேதனையினால் இருக்கிறது. அப்படி அல்ல, இந்த அலங்கம் கர்த்தரை துதிக்கணும், ஆமே, உபவாசிக்கணும், ஆமே, ஜெபிக்கணும், மன்றாடணும். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த நெகேமியா செய்தார். ஆண்டவரை பார்த்து ஆறாம் வசனத்தில் அவர் சொல்றார், உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்கு இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி, இஸ்ரவேல் புத்திரருக்காக நாங்கள் உமக்கு விரோதமாக, முதலாவது பார்த்தீங்களா பிரைஸ் பண்ணாரு, ரெண்டாவது பாவ அறிக்கை செய்தார். நம்முடைய பாவங்களை நாம் என்ன செய்வோம்? அறிக்கை செய்வோம். பூமியிலே பாவங்களை செய்யாதவர்கள் யாரும் இல்லை. தாவீது சொல்றாரு, நான் கர்ப்பத்தில் விழுந்த போதே எப்படி பட்டானா, பாவத்திலிருந்து தான் உற்பவிக்கப்பட்டேன். அப்ப நம்முடைய எவ்வளையோ இந்த பூமியில எவ்வளையோ தவறுகள் இருக்கிறது, எவ்வளையோ பாவங்கள் இருக்கிறது. அதற்காக தேவனிடத்துல நாம் பாவம் செய்துவிட்டு தேவனிடத்துல போய் ஒயாம மன்றாடிட்டு ஆண்டவர் மன்னிச்சிட்டார், மறுபடியும் பாவம் செய்வோம், ஆண்டவர் மன்னிப்பார், மறுபடியும் பாவம் செய்வோம். அப்படி அல்ல. யோனாவை போல கிருபையை போக்கடிக்கிறவர்களாம் நாம் வாழக்கூடாது. அல்லேலூயா. உங்கள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கர்த்தர் என்ன செய்வார்? ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார். பிரியமானவர்களே, தேவ பார்த்து கொண்டே இருப்பார். நாம் செய்த தவறுகளை பார்ப்பார். நாம் அநியாயம் செய்கிறோமா, அக்கிரமம் செய்கிறோமா, அல்லது நல்லது செய்கிறோமா, அல்லது மிக மிக தேவையில்லாத காரியங்களை செய்கிறோமா, எல்லாம் தேவன் பார்ப்பார், வாட்ச் பண்றார். அவர் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு மனம் திரும்புவோம், நாளைக்கு மனம் திரும்புவோம், நாளை கழிச்சு மனம் திரும்புவோம், அடுத்த வருஷம் மனம் திரும்புவான். ஆண்டவர் அந்த இடத்துல அத்தி மரத்தை பார்த்து என்னை விட்டுருங்க அப்படின்னு தோட்டக்காரனை பார்த்து, இல்லை நான் என்ன செய்வேன், இது பண்ணி போடுவேன்னு சொன்னோன்னே, பீறி போடுவேன்னு சொன்னேன், இல்லை நான் ஒன்றும் நான் அதை சீர்படுத்துகிறேன், மறுபடியும் அதை சிறப்படுத்துகிறேன், மறு மறுபடியும் அதுக்கு தண்ணி ஊற்றுறேன், அடுத்த வருஷம் கனி கொடுத்துருவோம், அதுக்கு அடுத்த வருஷம் கனி கொடுக்கணும். இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆமென்.
பிதாவுக்கு முன்பாக நாம் யாரும் நிற்க முடியாது. பிரியமானவர்களே, நம்முடைய தவறுகளை நாம் செய்யும்போது ஆண்டவருடைய மனது மிக மிக அது இலகுன மனது, அது அவர் எப்படிப்படுகிறார்? வேதனைப்படுகிறார். பாவ அறிக்கை செய்ய வேண்டும். தேவனை நாம கா இப்போ உங்களுடைய பிள்ளைகள் உங்களை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்றால் உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குமா, அல்லது மகிழ்ச்சியாக இருக்குமா, நன்மையினால் நிறைஞ்சிருக்குமா, அல்லது சோகமாக இருக்குமா, இல்லை வேதனையாக இருக்குமா? ரொம்ப ரொம்ப என்ன செய்யும்? வேதனையாக இருக்கும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனை நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு சின்ன தவறுகள்னால் கூட வேதனைப்படுத்தக்கூடாது. நாம் நினைக்கிறோம் பெரிய பாவம் செஞ்சாதான் பாவம். அப்படி இல்லை, சின்ன தவறுகள் செய்தாலே அது பாவம் தான். பழைய ஏற்பாடுல செஞ்சா பாவம், செஞ்சிட்டோம் கொலை செய்தோம் அப்படின்னா பாவம், மகா பெரிய பாவம். ஆனால் புதிய ஏற்பாடில் ஆண்டவர் அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டாரு, நீ கொலை செய்யும் நினைக்கிற பத்தியா, நினைவே என்னதான் பாவம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நாம் பாவங்களை அறிக்கை செய்வோம், ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புரவாகும். பூமியில் என்னத்தை கொண்டு போக போகிறோம்? நீங்கள் சொல்லுங்கள், இந்த பூமியில் என்னத்தை கொண்டு போக போகிறோம்? ஒரே ஒரு வாழ்க்கை, அது ஆண்டவருக்காக நம்ம வாழ்ந்து விடணும். அல்லேலூயா. இந்த நெகேமியா போல வாழ்ந்து விட வேண்டும். நம்முடைய ஏக்கமெல்லாம் தேவ ஆலயத்து மேலேயும் நம்முடைய எண்ணமெல்லாம் தேவனை நோக்கி இருக்கும்போது அங்கு அலங்கங்கள், நீங்கள் அடுத்த புஸ்தகத்தில் அடுத்த அதிகாரத்தில் வாஸ்தவ அலங்கங்களை கட்டுறதுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். சம்பலாத்தும் தொபியாவும் தேடி வந்து பிரச்சனை பண்ணாங்க, ஆனால் அதையும் மாற்றி சேர்ந்து இணைந்து கட்டுவர்களாக மாறினார்கள். பிரியமானவர்களே, அப்போ நம் பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி யாரும் சொல்ல முடியாது. பாவம் நான் செய் செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அது அறிக்கை செய்து நான் மறுபடியும் செய்வேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் சொல்ல முடியாது. ஆண்டவர் மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். இளையகுமாரனை மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார். மறுபடியும் இளையகுமாரன் என்ன செய்யவில்லை? போகவில்லை. அப்ப தேவ அன்பிலே நம்ம இருந்து கொள்ள வேண்டும். அதனால் யாரும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை குறித்து ஆண்டவர் உணர்த்துறாரா, என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இந்த தவறுகளை செய்ய மாட்டேன். அது பெரிய பாவமோ அது சின்ன பாவமோ எப்படிப்பட்ட தவறுகளாக இருந்தாலும் சரி, அதில் உங்கள் குடும்பத்தில் காணப்படுற பாவமோ அல்லது உங்களுடைய சொந்த லைஃப்பில் காணப்படுற உங்களுடைய எண்ணங்களில் காணப்படுற எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, அதை ஆண்டவர்கிட்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், உமது அடியானாகிய நான் இஸ்ர இஸ்ரவேல் புத்திரருக்காக இரவும் பகலும் என்ன செய்கிறேன்? மன்றாடுறேன்.
தேசத்துக்காக மன்றாட வேண்டியது நம்மளுடைய கடமை. அல்லேலூயா, ஆமென். தேசத்தில் எத்தனையோ ஜனங்கள் அழிந்து போகிறார்கள். இந்த விக்கிரமங்கலத்திலே எத்தனையோ ஜனங்கள் கர்த்தரை அறியாமல் இருக்கிறார்கள். எவ்வளையோ கலாச்சாரங்களை கொண்டு இருக்கிறார்கள், எவ்வளையோ எல்லாம் இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட இடங்களிலே கர்த்தர் உங்களை தெரிந்து எடுத்து வச்சிருக்கிறார். இந்த ஆலயத்துக்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறார். நீங்கள் வரவில்லை, எங்கேயோ பிறந்து எங்கேயோ இருந்து ஆண்டவர் இந்த இடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். அப்ப நம்மளை போல பாவத்தில் இருந்தவர்கள் இருக்கிறவர்கள் அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நம்முடைய தேசத்துக்காக மன்றாட வேண்டும், ஜெபிக்கணும். வாலிபர்களுக்காக ஜெபிக்கணும். எத்தனையோ வாலிபர்கள் இந்த தீபாவளி டயத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மதுரையில் தான் எத்தனையோ கோடிக்கு மது விற்கப்பட்டிருக்கிறது. முந்நூறு கோடியா? முந்நூறு கோடிக்கா? எங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை மா ஊர் இருக்குது, ஆனால் மதுரையில் தான் அதிகமாக மது விற்கப்பட்டு இருக்கிறது. அத்தனை முந்நூறு கோடி. அது ஒரு ஜெப குறிப்பு வந்துச்சு, அது பெரிய லிஸ்ட்டாக இருந்துச்சு, எப்போ என்ன எல்லாமே போட்டிருந்தாங்க. பிரியமானவர்களே, மது குடிப்பதனால தன்னுடைய குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, தன்னுடைய பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளையோ காரியங்கள் நடக்கிறது, எல்லாம் வேதனைக்குள்ளாக ஆகிறது. ஆனால் இது கர்த்தருக்கு பிரியமல்ல, இது கர்த்தருக்கு பிரியமல்ல. அது மாத்திரமல்ல, தேவனை நாம் ஒரு நாளும் ஒருபோதும் வேதனைப்படுத்தக்கூடாது. அவரை நீங்கள் எவ்வளவு கனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? கனம் பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மன்றாடணும், வாலிபர்களுக்காக மன்றாடணும். சின்ன பிள்ளைங்க செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைங்க, மூணு பிள்ளைகளா ரெண்டு பிள்ளைங்களான்னு தெரில, தன்னுடைய கா தன்னுடைய தகப்பனை என்ன செய்தான்? பிள்ளையை கொன்று விட்டு அவன் இப்போ ஜெயிலில் இருக்கான். ஏனென்றால் தன்னுடைய தாய் வேற எங்கேயோ போயிட்டாங்க. இப்படிப்பட்ட எவ்வளோ செய்தி நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டியது உங்க கடமை. அதனால தான் ஜெபத்தை பற்றி எடுக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஏழையாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள், ஒருவேளை உணவு இல்லாமல் கஷ்டப்படுற அவர்களுக்காக நீங்க ஜெபிக்கலாம். நம்மளால போய் கொடுக்க முடியாது, செய்ய முடியல அப்படின்னா பரவாயில்ல. ஆனா நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு அது செய்யாமல் இராதே. அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க காணிக்கையை நான் சொல்ல வரல, காணிக்கையை பத்தி பேச மாட்டேன், ஆண்டவர் தருவார். நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ, கொடுக்க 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 நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்க, அந்த வாரத்தில் கர்த்தர் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருப்பாரு. அல்லேலூயா. பணத்தை மாத்திரம் சொல்ல வரல, எல்லா காரியத்திலும் நீங்க ஒரு ஏழை எளியவர்களுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்து பாருங்க. ஒண்ணுன்னு சொல்லவா, ஏழை எளிய அவங்களால முடியலை அப்படின்னா உங்களுடைய கோல்டை கூட விற்று கூட நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கர்த்தர் அதை கட்டும் பல மடங்கு உங்களுக்கு கொடுப்பார். நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம், செஞ்சிருக்கிறோம். செஞ்சனால நான் சொல்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன். அல்லேலூயா. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததையே அவர் என்ன செய்கிறார்? திரும்ப கொடுக்கிறார். என் தேவன் ஒரு ஆளுக்கும் கடனாளி அல்ல. அல்லேலூயா. அவர் ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்க நூறு ரூபாய் கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு அரிசி இல்லை பருப்பு இல்லை கொடுக்குறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு நல்ல பிரியாணி அரிசியை கொடுத்துருவார். அல்லேலூயா. நல்ல குவாலிட்டியான அரிசியை கொடுப்பார். நீங்க செஞ்சு பாருங்க, அற்புதமா நடத்துவார். இந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் வந்துச்சு, ரொம்ப யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸு, சேலைலாம் வந்துச்சு. நேற்று ஒரு கிராமத்துக்கு போனோம், பிள்ளைகள் கொடுத்தோம். அவ்வளோ ஆர்வமாக அந்த பிள்ளையை எடுத்துகிட்டு போகிறாங்க. லேலுயா. வாங்க, நீங்களாம் ஒரு நாள் நான் போகிற கிராமத்துக்கெல்லாம் வாங்க. சேலையாக இருந்தாலும் சரி.